ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து ரகுராம் வந்து சொத்து கொடுக்கறத தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கிட்ட வந்து அண்ணா எல்லாரும் கையெழுத்து போட்டாச்சுன்னா நீ மட்டும் தான் கையெழுத்து போடணும், நீ வந்து கையெழுத்து போடு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரகுராம் வந்து கையெழுத்து போடலான்ட்டு வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க மாயா வந்து, நிறுத்துங்க, யாரும் கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இப்போ எதுக்கு யாரை கேட்டு வந்து பார்வதியும் பத்மாவும் சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க, உனக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக வந்து நீ வந்து சொத்து கொடுக்குறத தடுத்து நிப்பாட்டலான்னு பார்க்குற அப்படின்னோடனே, யார் சொன்னால் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு, எனக்கு இந்த குடும்பத்தில் வந்து உரிமை இருக்குது, நீங்கள் ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு சொத்தை பிரிக்கணும்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியுமா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. அப்போ தான் வந்து பத்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் யார் நீ, முதல்ல நீ வந்து என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவ்வளோதானே, இது வந்து என் அண்ணன் வந்து எனக்கு கொடுக்கறது. அதே மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க, என் புருஷனுக்கு அவரோட தம்பி வந்து கொடுக்குறாரு, இதில் உனக்கு என்ன உரிமை இருக்குது, யாரை கேட்டு நீ வந்து தடுத்து நிப்பாட்டலான்னு பார்க்குற? வக்கீல் சார் என்ன இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கீங்க, அண்ணா நீ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரகுராம் கிட்ட எல்லாரும் வந்து சொன்னோன்னே பாட்டி வந்து ஜானகி வந்து சொல்கிறாங்க, பேசாமல் இரு மாயா, எதுக்கு தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா, பெரியம்மா தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் சும்மா இருங்க, இதெல்லாம் வந்து என்னால் விட்டு கொடுக்க முடியாது. பார்வதி வந்து மகாலிங்கத்து கூட வந்து சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு வந்து எல்லாமே வந்து இந்த சொத்து வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கு என்ன உரிமை இருக்குது, அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்து வாரிசுங்க வந்து பிரித்து கொடுக்குறாங்க, அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு மகாலிங்கம் வந்து பேசினோன்னே, இந்த பாருங்க உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் தான் வந்து சம்மந்தம் இல்லை பெருசாக, ஏம்மா நீங்கள் வந்து பொண்ணு இன்னும் கொடுக்கல சரியா, நான் இந்த வீட்டோட மருமக, அதனால் நான் சொல்கிறது எனக்கு வந்து உரிமை இருக்குது, ஆனால் உங்களுக்கு தான் வந்து உரிமை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, பார்வதி வந்து இத்தனை வருஷம் காத்திருந்தேன், என் புருஷனுக்கு வந்து இப்போ தான் வந்து மரியாதை கிடைக்க போகுது, அதை தடுத்து நிப்பாட்டுறது உனக்கு வந்து கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வந்து யாரும் வந்து கஷ்டப்படணும் அவமானப்படணும்னு நினச்செல்லாம் இதை செய்யலை அப்படின்னு சொல்கிறப்ப, இவ பேச்சை எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க வக்கீல் சார் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, மாயா சொல்கிறது வந்து எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு வந்து பத்மாவுக்கு முன்னாடியே வந்து சொல்கிறாங்க. எப்படி முடியும், உனக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம், எல்லாரும் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் மறந்துட்டீங்க போல், பெரியப்பாவும் பெரியம்மாவும் என்னை வந்து தன்னோட மகளாக வந்து தத்தெடுத்தாங்க ஞாபகம் இருக்குல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு வந்து பத்மா சொல்கிறப்ப, அப்போ இந்த குடும்பத்தில் வாரிசு என்னோட விருப்பம் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் வந்து இஷ்டத்துக்கு வந்து சொத்தை பிரிச்சிங்கன்னா அதை என்னால் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் வக்கீல் சார் இவ கிடக்குறா, இவ பேச்செல்லாம் இன்னும் நீங்கள் காதில் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அது எப்படிங்க அவங்க சொல்கிறது வந்து நியாயமான பாயிண்ட்டுங்க, அதெல்லாம் என்னால் வந்து விட்டு கொடுக்க முடியாது, அதுக்கு என்ன ஆதாரம் வச்சுருக்க, உங்ககிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் இப்படிலாம் வந்து பேசுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் இப்போ வந்து சர்டிஃபிகேட்டோட வந்திருக்கேன் பார்த்தீங்களா, ரகுராம் ஜானகியோட வந்து மகளாக வந்து இந்த மாயா இருக்கான்னு பேப்பரில் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து செக் பண்ணி பார்த்துட்றாங்க. வக்கீல் பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, அவங்களோட விருப்பம் இல்லாமல் இந்த சொத்தெல்லாம் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து மகாலிங்கத்துக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரியல. அடிப்பாக கடைசி நேரத்தில் வந்து எல்லாத்தையும் வழக்கம் போல் வந்து இவ வந்து கெடுத்து விட்டுட்டா, இப்போ வந்து நம்ம புவனேஸ்வர் கிட்ட போய் என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. எப்போவுமே இந்த மாயா தான் ஜெயிப்பா, இந்த குடும்பத்தை வந்து இப்போ காப்பாற்றுறதுல மொதல் ஆளாக நிற்கிறா, வேறு ஒன்றும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து மருமகளை அசத்திட்டப்போ நான் நினச்சி கூட பார்க்கல வந்து இந்த விஷயத்தை வந்து என்னால் செய்ய முடியும் அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் சீனு தான். சீனு தான் வந்து உன்னால் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ தான் எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு, வாரிசு இன்னும் ஏற்கனவே வந்து வக்கீல் உரிமை இருந்துச்சுன்னா தடுத்து நிப்பாட்டலான்னு எனக்கு சொன்னாங்க. அதை கேட்டோன்னே வந்து அப்போ தான் எனக்கு சீனுவோட உதவியால் தான் வந்து எனக்கு இந்த விஷயமே செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து சீனுவை பார்த்து முறைச்சிட்டு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரியே நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னே இங்கே வந்து புவனேஸ்வரி வந்து ஆவலாக வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு மகாலிங்கத்தை பார்த்து, என்ன நம்ம ஜெயிச்சிட்டோம்ல, சொத்து பிரித்து அடிச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு. அதெல்லாம் மாயா தடுத்து நிப்பாட்டிட்டா, மாயா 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 அப்படின்னு கத்துறாங்க. அதோட.